அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். நீங்க இப்ப இதுல பார்க்கறது எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரி தான் பார்க்கறோம். இந்த செட்டிநாடு காட்டன் சாரியை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ரொம்ப கம்ஃபர்டபுளா அதை மெயின்டைன் பண்றது ஈஸி அப்படிங்கறதுனால தான் நிறைய பேர் இதை வாங்குறாங்க. அது மட்டும் இல்ல காரணம், இப்போ வந்து நமக்கு வெயில் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ரொம்ப ஹீட்டா இருக்குது. அப்ப இந்த ஹீட்டுக்கு பருத்தி ஆடை வேர் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் இந்த செட்டிநாடு காட்டன் சாரி, காட்டன்னாலே உங்களுக்கு பருத்தியில செஞ்சதுதான். அதனாலதான் இது வந்து நிறைய சேல்ஸ் ஆகுது. புதுசு புதுசா நமக்கு டிசைன் வருது, நம்மளும் கொடுத்துட்டு இருக்கோம், அதுவும் சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோல நீங்க பாக்குறது ஏதாவது ஒரு சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்க லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போயிடும். ஏன்னா இது ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமா சேல்ஸ் ஆயிருது. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸோட தான் வரும். இதுக்கு பிளவுஸ் கிடையாது. அதனால நாம கலங்காரி பிளவுஸ் 1 மீட்டருக்கு தனியா கொடுத்துருக்கோம். அது தனியா நீங்க பே பண்ணி வாங்கிக்கணும். இந்த சாரியோட விலைன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 649 ரூபா தான் வரும். பிளவுஸோட சேர்த்தீங்கன்னா 749 ரூபாய்க்கு ஒரு சாரி பிளவுஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு வேணும்னு சாரியை அவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ புதுசாக போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த கலரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன், ஆனால் அதோட டிசைனும் சூப்பராக இருக்கும். இது ஒர்க்கிங் உமனும் கட்டிக்கலாம், காலேஜ் போகிற கேர்ளும் கட்டிக்கலாம், எல்லாருக்கும் சூட் ஆகும். அந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் கலர்ல தான் இந்த சாரீஸ் மேக்சிமம் இருக்கும். அதே மாதிரி டிசைனும் வந்து ட்ரெடிஷ்னல் டிசைன் தான். பார்டர்ல இருக்கிறது கொடி, மாங்காய், அன்னம், மயில், இந்த மாதிரி சாரீ தான் இதில் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவங்க ப்ளவுஸ் கொடுத்துருக்க அந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ கூட இந்த ப்ளவுஸை வேர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.